அனுர அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேற்றம். தையிட்டி விகாரை கட்டும் போது ஏன் கேள்வி எழுப்பவில்லை? உடைத்தால் தீர்வு கிடைக்குமா? இலங்கையில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் இளைஞனை நிர்வாணமாக தாக்கிய கும்பலில் மேலும் ஒருவர் கைது. யாழில் சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற சிறுவன் போலீசார் அதிரடி. வவுனியாவில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா? இலங்கை மின்சார சபையின் அறிவிப்பு. போதைப்பொருள் பாவனை பதினேழு போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம், பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. அனுர அரசின் அதிரடி, மஹிந்தவின் மகன் யோசிதவுக்கு எதிராக வழக்கு. இலங்கை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடனும் ஆஸ்திரேலியாவிற்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன இதுவரை இதுகுறித்து யாருக்கும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதேவேளை சுகத் திலகரத்ன ஒலிம்பிக் போட்டிகளில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபராவார். அதேவேளை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற சுசந்திகா ஜெயசிங்க, தமயந்தி தர்ஷா ஆகியோரும் தற்போது ஆஸ்திரேலியா குடியுரிமைக்காக அங்கு வசித்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரையின் காணி தொடர்பில் யாழ்ப்பாண மக்களின் விருப்பத்தை முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும் என இலங்கை கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை காணி தொடர்பில் காணி உரிமையாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடாத்த திட்டமிட்டுள்ளமை குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டியில் விகாரை கட்டி முடிக்கப்பட்டு மத வழிபாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. இதை கட்டும்போது எதுவும் பேசாதவர்கள் இதை பற்றி இன்று பேசுவது புரியாத புதிராக உள்ளது. எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பேசுவதற்கு இவர்களுக்கு எதுவும் இல்லை. இதனால் தான் இவ்விடயத்தை தூக்கி பிடித்துள்ளனர். இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ள இன்றைய சூழலில் சிலர் மீண்டும் அரசியலுக்காக பேச முன்வந்துள்ளனர். இந்த விகாரை கட்டி முடிக்கப்படும் வரைக்கும் இங்கிருந்தோர் எதையும் பேசவில்லை. மக்களின் விருப்பத்தை அறிந்து அன்றிருந்தவர்கள் செயற்படாதது ஏன்? இனப்பிரச்சினைக்கு மக்களோடு கலந்துரையாடி தீர்வு காண்போம். விகாரை கட்டப்பட்டுள்ள இடம் மக்களுடையது. இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவர்களுக்கு நட்டஈடு அல்லது காணிகளை வழங்க வேண்டிய தேவை உள்ளது. விகாரையை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. உடைத்து நொறுக்குவதன் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு வருமா? இது பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வாறாயினும் இதற்கு சுமூகமான தீர்வை காண்பது அவசியம். அரசியல் ரீதியாக தோல்வியுற்றோர் ஐக்கியப்பட்டுள்ள மக்களை பிரிக்க பார்க்கின்றதாக தெரிவித்த கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எவராலும் மக்களை பிரிக்க இயலாது என்றும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை நகர்ப்புற மேம்பாடு, கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு அமைச்சு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை என்று செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த வீட்டுக் கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் கோண்டாவில் பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் அண்மையில் அத்துமீறி உள்நுழைந்த குழு இளைஞன் ஒருவரை வீட்டார் முன்னிலையில் நிர்வாணமாக்கி தாக்குதல் நடாத்திய சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த கோப்பாய் போலீசார் தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் பத்து பேரை தேடி வந்த நிலையில் இருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் மேலும் ஒரு சந்தேக நபரை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்த நிலையில் நேற்று திங்கட்கிழமை போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழில் சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற பதின்ம வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பத்து வயது சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்திய பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் யாழில் இவ்வாறான சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வவுனியா பசார் வீதியிலுள்ள கடை தொகுதியொன்றில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலமானது இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பகுதியில் உள்ள கடை தொகுதியின் மாடியில் தங்கியிருந்தவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். வவுனியா சாந்தசோலை பகுதியைச் சேர்ந்த பசுப்பையா ஆனந்தன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவர். குறித்த நபர் மாடியிலிருந்து கீழே விழுந்து மரணமடைந்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இது கொலையா அல்லது விபத்தா என தடவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எதிர்வரும் நாட்களில் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மின்வெட்டை அமுல்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்று கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. கலந்துரையாடலின் பின்னர் எதிர்வரும் நாட்களில் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின்மாற்றிகள் செயலிழந்ததால் மின்சார தேவையை நிர்வகிக்கும் பொருட்டு இலங்கை மின்சார சபை நேற்று இன்றும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஒன்றரை மணி நேரம் மின் விநியோகத்தை தடை செய்ய முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் பாவனை குற்றச்சாட்டின் பேரில் கடந்த நான்கு மாதங்களில் மொத்தமாக பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க இன்று தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவிக்கும் போலீஸ் அதிகாரிகளின் பட்டியல் புலனாய்வு பிரிவுகள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவினூடாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட அதிகாரிகள் கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அவ்வாறான உத்தியோகத்தர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு போதைப் பொருளை பயன்படுத்தியமை உறுதிப்படுத்தப்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப்பொருள் பாவனையில் குற்றம் சாட்டப்பட்ட எந்தவொரு போலீஸ் அதிகாரிகளுக்கும் மன்னிப்போ அல்லது இரண்டாவது வாய்ப்போ வழங்கப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிகளுக்குள் பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களின் தலைமையில் இடம்பெற்றுள்ளதுடன் ஏனையவை தனிப்பட்ட தகராறு காரணமாக இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பல்களின் தலைமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஐந்து கை துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் நான்கு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிற்கு எதிராக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு தொடர காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் நடாத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய யோசித ராஜபக்சவிற்கு பணம் எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பணம் நிலையான வைப்புகள் மற்றும் வங்கி வைப்புகளில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதும் இந்த கணக்குகள் டெய்சி ஃபாரஸ்ட் என்ற நபருடன் கூட்டு கணக்காக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கில் டெய்சி பிரஸ்ட் என்ற பெண்ணையும் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி பிரஸ்ட் என்ற பெண்ணுக்கு எதிராக இன்று கடவல நீதவான் நீதிமன்றில் பண மோசடி சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களாக வழக்கு தாக்கல் செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் குறித்த பெண்ணுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதனுடன் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களுக்கும் எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.